எல்லா புகழும் இறைவனுக்கே. இளையராஜாவை பற்றி எல்லாரும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, BOLLYWOOD பாடல்களையே, அதாவது ஹிந்தி பாடல்களையே கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம தமிழ் ரசிகர்களை வந்து பார்த்தோம்னா தமிழ் பாடலை கேட்க வைத்தவர் இளையராஜா அப்படிம்பாங்க. இது பரவாயில்ல வந்து இந்த கருத்தை சொல்லியிருப்பாங்க. பட் என்னுடைய கருத்து என்னன்னா, அது உண்மைதான். ஆனால் ஹிந்திக்காரனையே தமிழ் பாட்டை கேட்க வச்சவர் AR Rahman. உங்களால் மறுக்க முடியுமா? உங்களால் மறுக்க முடியுமா? BOLLYWOOD பாடல்களை கேட்டுக்கிட்டு இருந்த தமிழர்களை தமிழ் பாடல்களை கேட்க வச்சவர் இளையராஜா. எவன் பாட்டையுமே மதிக்காமல் இருந்த ஹிந்திக்காரனை தமிழ் பாட்டை கேட்க வச்சவர் AR Rahman. ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு படம் பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் படங்கள் இளையராஜாவுக்கு, டி ராஜேந்தருக்கு, எஸ் ஏ ராஜ்குமாருக்கு, பல இசையமைப்பாளர்கள் வந்து கீபோர்டு வந்துட்டு பிளேயராக இருந்திருக்கிறாரு AR Rahman. அப்போ மொத மொத வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் இளையராஜா இல்லாமல், இளையராஜா படங்களுக்கே இசை பண்ண முடியாமல் இருந்த ஒரு காலத்தில் விளம்பரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம AR Rahman music பண்ணிட்டு இருந்தார். ஜிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முக்கியமாக பிரதாப் போத்தன், ராஜீவ் மேனன் இவங்கெல்லாம் வந்துட்டு மணிரத்னம் இவங்கெல்லாம் வந்துட்டு ஆட்ஸில் வந்துட்டு ஆரம்பத்தில் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ அவங்களோட இவரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக அரவிந்த் சாமி நடித்த நரசூஸ் காப்பி, சொட்டு நீலம் டோய், இந்த மாதிரி விளம்பரங்கள்லாம் AR Rahman பண்ண ஃபேமஸான விளம்பரங்கள். அப்போ அந்த மீடியா பர்சன்ஸ்னு ஒரு குரூப் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய பார்வையில் ரஹ்மான் படுறாரு. ஸோ யாராவது ஒருத்தர் வந்துட்டு இவர் அறிமுகப்படுத்த மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளவே, நல்லா மியூசிக் பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ இப்படி காலம் போய்கிட்டு இருக்கும்போது புன்னகை மன்னன்லாம் கூட ரஹ்மானுடைய கம்போசிஷன் தான். நீங்கள் ஒரு பீட் ஒன்று கேட்டிருப்பீங்க, பாபா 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 பாபம் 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 பாபா பாபா பாபம். நான் சரியாக பண்ணலை, அது எனக்கே தெரியும். இந்த பீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாசித்தவர் AR Rahman தான் இளையராஜா கிட்ட இருந்தப்போ. அப்போது இளையராஜாவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பிஸியாக இருக்கிறார். அவர் மேலே பல குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அவர் பிஸியாக இருந்த காலம், அதனால் யாரையுமே கண்டுக்கல, மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டாக்கும் இருக்குது. அவர் நெருங்கிய நண்பர் இல்லை, அவருக்கு நேரம் இல்லைங்க, அவர் அதனால் பார்க்கலிங்க, அவர் சம்பளம் வாங்குறதுக்கே அவருக்கு நேரம் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இளையராஜா ரொம்ப கர்வம் ஏறி போச்சு அப்படிங்கிற மாதிரியும் கருத்துக்கள் இருக்குது. அதாவது அவர் தம்பி கங்கமரனே சொல்கிறாரு, தானுங்கிற அகம்பாவம் எங்கள் அண்ணனுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு இசையமைப்பாளர் ஒரு மாற்று வழி தேவைப்படுது இந்திய சினிமாவுக்கே அப்படின்னு கூட இப்போ சொல்லலாம். தமிழ் சினிமாவுக்கு யார்? பாலச்சந்தர் வந்துட்டு இளையராஜாவோட பகைச்சிக்கிறாரு.
மணிரத்னம் வந்துட்டு பகைச்சிக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, யாரையாவது ஃப்ரெஷ்ஷாக இறக்குனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வராங்க. அப்போ வந்துட்டு ரஹ்மானை அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கதிர் படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்காக வராரு. அப்போ ரஹ்மானை தான் அவர் வந்துட்டு புக் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவருடைய படத்துக்கு AR Rahman music பண்ண போறாரு. அப்போ வந்துட்டு இதை கேள்விப்பட்ட மணிரத்னம் பாலச்சந்தர் என்ன பண்ணுறாங்க, இல்லை நாங்கள் அறிமுகப்படுத்திக்கிறோம் AR ரஹ்மானை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ரோஜா படத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க. என் கணக்கு சரியாக இருந்ததுன்னா ஒருவேளை அது இதயம் படத்துக்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் AR Rahman இசை அமைச்சிருந்தா இவ்வளோ பெரிய இசை இதயம் படத்துக்கு அமைஞ்சிருக்குமா அப்படின்னு தெரியாது. இன்னைக்கெல்லாம் போய் பாருங்க, இதயம் படம் மாதிரியான ஒரு மாஸ்டர் பீஸ் இளையராஜாவுடைய கரியர்லேயே கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அப்படி ஒரு அட்டகாசமாக வந்துட்டு இசையில கொண்டு வந்திருப்பார் இளையராஜா. ராஜா ராஜா தான். அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் குறைகள் இருந்தாலும் ராஜாவுடைய இடத்தை தொட ராஜாவுடைய ஸ்டைலில் மியூசிக் பண்ணுறதுக்கு யாருமே பிறக்கல, அவங்க பிள்ளைங்களே வந்துட்டு பிறக்கல. ஸோ ராஜா ராஜா தான். இப்படி ஓரமாக அவரை தள்ளி விட்டுட்டோம், முடிஞ்சு போச்சு. நம்ம ரஹ்மானை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ரஹ்மானை அறிமுகப்படுத்துகிறாங்க. பாடல்கள்லாம் தமிழில் மிகப்பெரிய வெற்றி அடையுது. ரோஜா வெற்றி அடையுது. ரோஜாவை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய முகம் அடுத்த படம் வருது, வண்டி சோலை சின்ராசு, திருடா திருடா பட்டையை கிளப்புறாரு AR Rahman. இந்த பாடல்கள் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா BOLLYWOODல காப்பி அடிக்கிறாங்க. வகை இல்லாமல் காப்பி அடிக்கிறானுங்க. அவன் அடிச்சு காசு கோடி கோடியாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறான். ரஹ்மானுக்கு ரொம்ப அப்செட் ஆகுறாரு, என்னடா நம்ம பாடல்களை இப்படி திருடிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், அந்த அளவுக்கு இளையராஜாவுடைய பாடல்கள் வந்துட்டு ஹிந்திக்காரனா எந்த தாக்கமும் பண்ணலை. அதுக்கு முக்கிய காரணம் ரஹ்மான் யூஸ் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட். இன்னைக்கும் பாருங்க, கொஞ்சம் நிலவு அந்த பாட்டெல்லாம் கேளுங்க, இது BOLLYWOOD பாட்டா தமிழ் பாட்டான்னு தெரியாது, ஹாலிவுட் பாட்டு வரைக்கும் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூளையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஸ்மரைஸ் பண்ணுறக்கூடிய பீட்ஸ் எல்லாமே அந்த படத்தில் வர்ற. அதே மாதிரி நம்ம பாட்டுக்குன்னு ராசாத்தி ஏன் உசுரி என்னது இல்லை. ஸோ இந்த பாடல்கள்லாம் வந்து அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஒரு பீட்டா ஒரு ஒரு பீட்டா திருடி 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 ஒரு 10 படங்களுக்கு போடுறான். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் எப்படியாவது நம்ம BOLLYWOOD போயிட்டோம்னா இந்த தவிர்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அங்கே காதலன் பாட்டெல்லாம் வந்துட்டு பிட்டு பிட்டா காப்பி அடிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் அந்த காதலன் படத்தை வந்துட்டு டப் பண்ணாங்க, ரீமேக் பண்ணாங்க. அங்கே ரீமேக் பண்ணல, டப் பண்ணாங்க. ஜென்டில் மேலே தான் ரீமேக் பண்ணாங்க, சிரஞ்சீவி நடிச்சார். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரஹ்மானுடைய பாடல்கள் இந்திக்காரனுங்க கேட்க ஆரம்பிச்சானுங்க, கேட்டு சுட ஆரம்பிச்சானுங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டம் போயிட்டு இருந்தப்போ தான் மணிரத்னத்துடைய பாம்பே அங்கே டப்பிங் பண்ணப்படுது, திருடா திருடா டப்பிங் பண்ணப்படுது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், எப்படியாவது AR ரஹ்மானை ஹிந்திக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு தோண ஆரம்பிச்சு போச்சு. ஏன்னா பாடல்கள்லாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி அடி, இவன் யார்ரா இவன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருடா திருடாலாம் இன்றைக்கும் பாட்டை கேளுங்க, நிறைய பாடல்கள் அந்த படத்தில் இருக்குது. பட் மெலடிஸ்லாம் வந்து இந்த கொஞ்சம் நிலவு பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அது மாதிரி குச்சி குச்சி ராக்கம்மா பாம்பே படத்தில், புதிய முகம்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இல்லாத மாற்றம், நிறைய பாடல்கள். பவித்ரால ஒரு பாட்டு பண்ணியிருப்பார், நிறைய பாட்டு பண்ணியிருப்பார். ஸோ ஹிந்திக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா மூளைலாம் குழம்ப ஆரம்பிச்சு போச்சு, யார் அவன் இந்திய இசைக்கு புதுசாக வந்து இறங்கியிருக்கிறானேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டையும் தாண்டி Telugu industry, Kannada industry, Hindi industry எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரஹ்மானை ஃபோக்கஸ் பண்ணுது. ஸோ அந்த சூழ்நிலையில தான் வந்து ராம்கோபால் வர்மா, இவர் தான் நம்ம கதையோட நாயகன், நாம கொண்டுட்டு வந்த கண்டென்ட்டோட நாயகன் இவர் தான் ராம்கோபால் வர்மா. இவர் கொஞ்சம் மசாலா படங்கள்லாம் அப்போ பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு கம்பேக் தேவைப்பட்டுச்சு. அவருக்கு வந்து ஒரு சரியான இடம். நம்ம அவருடைய படங்களெல்லாம் பாட்டெல்லாம் ஒஸ்ட்டு, அவர் படத்துக்கெல்லாம் கேட்டு பாருங்க, பாட்டெல்லாம் பயங்கர ஒஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, மணிரத்னத்தோட உதவியால், மணிரத்னமும் ராம்கோபால் வர்மாவும் ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்டு. அப்போ AR ரஹ்மானை தூக்கிட்டு போகிறாங்க. முதல் படம் ஒரே படம் ரங்கீலா. நான் சொன்னதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படத்துல என்ன மாதிரி பாட்டு ரஹ்மான் அடித்து பொழந்திருப்பாருன்ற. இந்த இவங்க நம்ம சொர்ணலதாலாம் கொண்டு போயிருப்பார் ஹிந்திக்கு. பாட்டெல்லாம் ஒரு ஒரு பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் BOLLYWOODல ஒரு ஒரு மூளை முடுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு பெடல் எடுக்குது. இப்படி ஒரு பாட்டு நாங்கள் கேட்டதே இல்லையா வாழ்நாளுங்கிற மாதிரி அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அந்த பாட்டை டப்பிங், அந்த பாட்டோடைய பீட்ஸ் எல்லாம் எடுத்து தேவா வந்துட்டு நேருக்கு நேர் படத்தில் எங்கெங்கே எங்கெங்கே இந்த பாட்டு போட்டிருப்பாரு. தெலுங்குல காப்பி, ஹிந்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்தியில ரிலீஸ் ஆன ரங்கீலா படத்தோட காப்பி. அந்த அளவுக்கு AR ரஹ்மானை கொண்டு போய் அந்த ஒரே படம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் உச்சியில உட்கார வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். பயங்கர ஃபேமஸ் AR Rahman. So இவனை என்ன பண்ணிட்டானுங்க, எங்கே இவன் விட்டா வளர்ந்துருவானோன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படம் பண்ணார். சஞ்சய் தத்தை வச்சு தவுடு பண்ணார். அதுக்கப்புறம் இன்னும் எல்லா நடிகர்களும் வச்சு படம் பண்ணார். பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொக்கு தொக்கா தொக்கு தொக்கா 5-5 பாட்டு 6-6 பாட்டு ஹிட்டு. அவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி பீட்ஸ். ஏன்னா BOLLYWOODகார சாங்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா பீட் வந்துட்டு பேஸ் பலமாக இருக்கும், வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு அடித்து பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சார். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் தேசம், காதலர் தினம் எல்லாமே ஹிந்தியில் போய்கிட்டு இருக்குது. பாட்டு மாற்றி மாற்றி இங்கேருந்து அங்கே அங்கேருந்துங்க பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறார் AR Rahman. பயந்துட்டான் BOLLYWOODகாரன், எங்கே இவனை இதோட விட்டு வச்சோம்னா இவன் நம்மளால தான் காலி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு. ஏன்னா இதே மாதிரி பொறாமையில தான் குல்ஷன் குமாரை போட்டு தள்ளினாங்க. அந்த கேஸில் தான் நதீம் ஷரவன் மாட்டினாரு. நதீம் ஷரவன் மாதிரி BOLLYWOODல ஒரு இசையமைப்பாளர் நான் பார்த்தது கிடையாது. நிறைய பேர் இருக்கிறாங்க, ரஷ்மிகாந்த் பேர்லால் இருக்கிறாரு, அனு மாலிக் இருக்கிறாங்க, பப்பி லஹரி இருக்காங்க. எனக்கு பிடிச்ச ஒரு இசையமைப்பாளர் நதீம் ஷரவன். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தடுக்கன் படத்துல வந்து பாரு, ஒரு பாட்டு இன்னைக்கும் ஹிட்டுன்னு சொல்லலாம். தில் நே ஏ கஹா ஹே தில், இந்த பாட்டு வந்தீங்கன்னா இன்னைக்கும் ஹிட்டு. நதீம் ஷரவனுடைய கலெக்ஷன் போய் பாருங்க, எடுத்து பாருங்க, அத்தனை பாடல்களும் கேட்கலாம். ஸோ எல்லாருமே ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மொஹப்பத்தெல்லாம் இப்போ பாடல்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு 1 2 4 ரிலீஸ் ஆகுது. AR ரஹ்மானுடைய மியூசிக், ஷாருக் கான், ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன் மொஹப்பத்தேன்ல, அதே மாதிரி 1 2 4 வேற லெவலில் போய்கிட்டு இருக்கிறார். எங்கே விட்டா அவன் நம்ம இடத்த காலி பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக AR ரஹ்மானை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
AR Rahman படம் புக் ஆகும், திடீர்னு பார்த்தா படத்தில் அவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. பாடல்கள்லாம் போடுறதுக்கு கிளம்பிடுவார், இல்லை நீங்கள் இந்த படத்தில் இல்லை அப்படி கூட ப்ரெஷர் என்னன்னு பார்த்தோம்னா பொலிட்டிக்கலாக தாதா, ரவுடிசம், இந்த மாதிரி எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடி AR ரஹ்மானுக்கு கொடுக்குறாங்க. AR Rahman BOLLYWOOD பக்கமே சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு எடுத்ததுக்கு பிறகுதான் எந்த படத்தால உலகத்துடைய ஒவ்வொரு மூலைக்கும் அறியப்பட்ட ராம்கோபால் வர்மா ஒரு எச்சத்தனமா ஒரு இதை தூக்கிட்டு வர்றாரு. ஜெய்ஹோ படம் வந்துட்டு பாட்டு வந்துட்டு AR ரஹ்மான்தே கிடையாது. இந்த டியூன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்வீந்தர் சிங்கோடைய டியூன் இது. சுக்வீந்தர் சிங் நேராக போய் டியூன் போட்டிருக்கலாமே, ஏன் அந்த படத்தோடைய நிறுவனம் வந்துட்டு இவருக்கு தெரியாமல் போயிடுச்சா? சுக்வீந்தர் சிங் பாலிவுட்காரரு, நிறைய பாடல்களுக்கு AR Rahman பாடி இருக்கிறாரு. தைய தைய பாட்டெல்லாம் அவர் பாடினாதான். அதுக்கப்புறம் எஸ் ஏ ராஜ்குமார் கூட ஒரு சில பாடல்களை பாட வச்சார். எக்ஸ்ட்ராடனரியாக ஒரு கொள்ள அவர் உச்சரிப்பு தமிழோட உச்சரிப்பை நம்ம ரசிகர்கள் வந்து விரும்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாடகர் அவர். நதியே நைல் நதியேங்கிற பாட்டு கூட அவர் பாடினது தான் நினைக்கிறேன். செம்மையா பீட் ராஜ்குமார் பட்டை கிளப்பியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு சிங்கர் அவர். அவர் ஆல்பம்லாம் பண்ணியிருக்கிறார். இவனுங்களுக்கு விஜய் இவனுங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா AR Rahman மேலே பொறாமை ஏற்பட்டு இவனை எப்படியாவது திரத்தணும், அவனை வந்து எப்படியாவது பழி போடணும். ஏன்னா வேற எந்த பழியும் AR Rahman மேலே போட முடியாது. வைரமுத்துக்கு வந்த மாதிரி பெண்களுக்கு டார்ச்சர் கொடுத்தாரு, பெண்களை வந்துட்டு அபகரிக்க நினைச்சாரு, கட்டி பிடிக்க நினைச்சாரு, முத்தம் கொடுத்தாருங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து கொண்டு வர முடியாது. இவர் திட்டுனாருன்னு சொல்ல முடியாது. AR Rahman சத்தமாக கூட பேச மாட்டார். ஸோ எதையாவது சொல்லி இவனுடைய பேரை டேமேஜ் பண்ணி BOLLYWOOD பக்கம் வர விடக்கூடாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய 2-3 கம்பெனி வந்து இப்போ பிரீத்தம் அவன்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. பட் பாட்டெல்லாம் கேட்க சைக்குமான்னு கேட்டால் இறஞ்சி காது கிழிச்சு ரத்தம் ஊற்ற ஆரம்பிச்சிடும், இந்த பக்கம் ரத்தம் அடிக்க ஆரம்பிச்சிடும், இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் சொல்லணும்னா மூக்கால ரத்தம் ஊற்ற ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பீட்ஸ் தான் அடிப்பானுங்க ஹிந்தியில். ரொம்ப ரேர் மெலடி. எனக்கு தெரிஞ்சு பத்தான், அதுக்கு முன்னே வெளியான ஒரு படம்னு நினைக்கிறேன், ஷாருக் கான், அவர் அறிமுகப்படுத்தின ஒரு நடிகை, அது என்ன பேருன்னு எனக்கு தெரியல, பேர் ஞாபகத்தில் இல்லை. அந்த படம்ல ஒரு சில மெலடி பாட்டு நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக எரைச்சல் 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 BOLLYWOODல. பட் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரங்கிற ஒரு படத்தில் அட்டகாசமான மெலடி பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாரு AR Rahman. So இந்த பொறாமையில வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்களுக்கு AR ரஹ்மானை உள்ள விடக்கூடாது. போறதுக்கு ஒரு தமிழன் வேற. AR ரஹ்மானுடைய அத்தனை படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல மரணம் ஹிட்டு, கொலை மாசு கொலை வெறி மாசம்லாம் பசங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே உபயோகப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஹிட் சாங்ஸ் கொடுக்கக்கூடிய AR ரஹ்மானை இவங்க அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சது அவனுங்களுக்கு பொழப்பு இல்லாம போயிடும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் ஒரு பொறாமையும் கூட. இதுல வந்து பாத்தீங்கன்னா AR Rahman மூலியமா உலகம் முழுக்க அறியப்பட்ட ராம்கோபால் வர்மா நடந்துகிட்டது எச்ச செயல், நன்றி கெட்ட செயலுங்கிறான். ஏன்னா அதுக்கு முந்தைய வந்துட்டு அவருடைய படங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாட்டெல்லாம் ஹிட்டே கிடையாது. நீங்க ராம்கோபால் வர்மாவுடைய படத்தை போய் பாருங்க, அவர் படத்துல பாட்டெல்லாம் பெரிய ஹிட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த படத்துல தான் ஜாக்கி ஷெராஃப், ஊர்மிளா, ஆமீர் கான்லாம் இருப்பாங்க.
ஹாய் ராமா பாட்டெல்லாம் எத்தனை தடவை கேளுங்க, சலிக்கவே சலிக்காது. அந்த மாதிரி பாடல் எல்லா பாடல்களுமே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறையான ஹிட்டு கொடுத்த ஒரு இயக்குனரை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அடுத்தவன் டீமை திருடி போட்டுட்டாங்கிற மாதிரி அதை சொல்ல வந்து கேட்டிங்கன்னா அதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஹ்மானை எதையாவது குறை சொல்லணும், மட்டம் தட்டணும், அவனை வந்து BOLLYWOOD-ஐ விட்டு திரத்தணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய நோக்கம். நிச்சயமா அது வந்துட்டு நடக்கவே நடக்காது. இறைவன் நாடினால் அது நடக்கவே நடக்காது. AR ரஹ்மானுடைய புகழ் இன்னும் தான் உயர்ந்துகிட்டே போகுமே தவிர குறைய போறது கிடையாது. ஏன்னா ஆஸ்கார்லாம் வாங்கிட்டாரு, அவனுங்களுக்கு பொறுக்க முடியல. இத்தனை வருஷமா அங்கே வந்துட்டு குப்பை கொட்டினானுங்க, எவனாலையும் ஒருத்தனாலும் ஆஸ்கார் வாங்க முடியல. பட் வந்த ஒரு ஃபீல்டுக்கு வந்த ஒரு சில வருஷங்களே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆஸ்கார், இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு தாங்க முடியும்? ஏன்னா ரொம்ப வருஷமா ஃபீல்டில் உருண்டு பிறண்டுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்துட்டு ஒரு அம்பாசிடர் கார் கூட கிடைக்கல, இவன் வந்துட்டு ஆஸ்கார் வாங்கிட்டானுங்கிற அந்த ஒரு பொறாமை, அந்த பொச்சரிப்பு தான். இளையராஜா மேலே ஆயிரம் நமக்கு கான்ட்ரவர்சி இருந்தாலும் சரி, ஏன்னா ஏஆர் ரஹ்மானுடைய வளர்ச்சியில இளையராஜாவே தடுத்திருக்கிறார். நம்ம தமிழன், ஒரு தமிழன் தமிழனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வர விடாம பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னா நெட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரஹ்மான் வந்துட்டு முத முத போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லி போனப்போ காலையில் 10 மணிக்கு எங்கேப்பா வந்திருக்கிற, உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லியிருக்கிறான். மேலே ஏறி போனவர் 5-6 மணி வரைக்கும் கீழே இறங்கவே இல்லைன்னா. ஸோ அவர்கிட்ட வேலை பார்த்த ஒருத்தரே அவர் வளர்ந்து வர்றதுல ராஜாவுக்கே விருப்பம் இல்லை. AR Rahman வெளிநாட்டிலேருந்து இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இறக்குனப்போ அதை வந்துட்டு இவர் தான் வந்து தடுத்து அதை நிப்பாட்டினார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ நம்மாலே நம்மளுடைய வளர்ச்சியில வயித்தெரிச்சலோட நிற்கிறான் அப்படிங்கும்போது ஒரு அதர் ஸ்டேட்காரன் எப்படி இன்னொருடைய வளர்ச்சியில வந்துட்டு அவன் ஆதரவு தர போறான்? நிச்சயமா ஆதரவு தர மாட்டான். ஸோ இது பொறாமையின் காரணமா AR Rahman மேல அந்த டியூன் AR Rahman இல்லை அப்படிங்கிறது சொன்னதெல்லாம் பொறாமை தான். மற்றபடி அது உண்மை கிடையாது. உண்மையா இருக்கிறது எந்த வாய்ப்பும் கிடையாது. பல செலிபிரிட்டிஸ் இது விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சுட்டாங்க AR ரஹ்மானுடைய கேரக்டர் எப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டுகளையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை நான் சந்திக்கிறேன். இறைவன் நாடினால். எல்லா புகழும் இறைவனுக்கு.